இன்றைக்கு வந்து நான் முருங்கை இலை வரையோட வந்திருக்கிறேன். அதுக்கு வந்து நான் முதலாவது இறாலை வந்து அவிச்செடுக்க போகிறேன். ஹீட்டை மீடியம் ஹீட்டில் வச்சு இதில் ஒரு பேன் வந்து வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து இறால் இருக்குது. நான் 10 இறால் எல்லாட்டிக்கு 80 கிராம் இறால் எடுத்து சின்ன சின்ன வெட்டி இருக்கேன். அப்போ இடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. நான் வந்து 1/8 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, turmeric powder 1/8 teaspoon, இதையும் இதில் போடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு நான் தண்ணி விடையில என்னன்னு சொன்னால் இந்த இறால்லேருந்தே தண்ணி வரும். ஸோ அதால் வந்து இதுக்கு நான் தண்ணி விடாமல் தான் இதை நான் அவிச்செடுக்க போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு அவிய விடுவோம். இப்போ ஒரு 1.5 நிமிஷமாக இதில் அவிஞ்சோண்டு இருக்குது. இன்னொரு அரை நிமிஷம் விடுவோம். இப்போ இன்னொரு அரை நிமிஷம் விட்டுனா டோட்டலியாக 2 நிமிஷம் தான் இதை அவிச்சிருக்கேன். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இருக்குது. இப்படி இதை அவிச்சா பிறகு இதில் வந்து எந்த உரல் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த அவிச்ச இறாலை இந்த உரலில் போடுங்கோ. உங்களுக்கு விருப்பம் வேணால் நீங்கள் இப்படியே போடுங்க. ஆனால் ஒருக்கா லைட்லியாக இடிச்சிட்டு போட்டீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை இடிச்சு விடுங்க. இந்த இருக்குது. இப்படி நறுவல் நறுவலாக இடிச்சிருக்கிறேன். இப்படி இடிச்சா பிறகு இதை வந்து பிரமாண பவுலில் இறக்கி எடுப்பேன். இந்த இருக்குது. இதில் வந்து நான் ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து முருங்கை இலை இருக்குது. நான் 75 கிராம் முருங்கை இலை எடுத்து காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த 75 கிராம் முருங்கை இலையை இந்த செப்பரேட்டான டிஷ்ஷில் போடுங்க. இந்த இருக்குது. இதில் நான் அவிச்சு இடித்து வச்சிருக்கிற இறால் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் இப்பயே நீங்கள் போடலாம். அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் பேந்து கொஞ்சம் வதங்கினா பிறகு நீங்கள் இதை சேர்க்கலாம். பட் நான் வந்து இப்பயே சேர்க்கிறேன். இப்போ இதே இதில் போடுங்க. இதில் வந்து திருவண தேங்காய் பூ இருக்குது, 1/3 கப். அப்படி இல்லாட்டிக்கு 40 கிராம் தேங்காய் பூ இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது, turmeric powder 1/8 teaspoon. கொஞ்சம் குறைய போடுறேன். ஏன்னு சொன்னால் இறாலுக்கும் நான் மஞ்சள் போட்டு அவிச்சபடியே தான் நான் கொஞ்சமாக போடுறேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது. உப்பையும் பார்த்து போடுங்க. ஏன்னா இறாலுக்கும் உப்பு போட்டு அவிச்சபடியாக இதில் வந்து 1/8 டீஸ்பூன் நான் உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து ஜஃப்னா கறி பவுடர் இருக்குது, அரை டீஸ்பூன். இப்போ இதையும் இதில் சேருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இருக்கு. இப்படி நான் இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு நான் அந்த முருங்கையில வரைய செய்யறதுக்கு இதில் ஒரு தாச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது, 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிடுது. கொதிச்சா பிறகு இதில் வந்து கடுகு இருக்குது, அரை டீஸ்பூன் கடுகு. இந்த கடுகு போட்டு கடுகை வெடிக்க விடுவோம். இந்த இருக்குது. இந்த கடுகு இப்படி வெடிச்சு கொண்டு வரைக்க இதில் வந்து பெருஞ்சீரகம் இருக்குது, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து வெங்காயம் இருக்குது, ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது, 2 காம்பு கருவேப்பிலை இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இப்போ இருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 2.5 நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ ஒரு 1.5 நிமிஷமாக இதுலேருந்து வதங்கி கொண்டிருக்கு. இந்த இருக்கு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ சரியா இன்னொரு ஒரு நிமிஷம் நான் டோட்டலியாக 2 நிமிஷம் இதை வதக்கி இருக்கிறேன். இப்படி வதங்கின பிறகு இதில் வந்து நான் செத்தல் மிளகா எடுத்து வச்சிருக்கேன், காஞ்ச மிளகா 3 பெரிய காஞ்ச மிளகா எடுத்து இப்படி பிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. இந்த காஞ்ச மிளகா போட்ட பிறகு ஒரு 45 செகண்ட்ஸ் இதை வதக்கி எடுப்போம். இந்த இருக்கு நான் ஒரு 45 செகண்ட்ஸ் நான் இந்த காஞ்ச மிளகா போட்ட பிறகு இதை நான் வதக்கியிருக்கேன். இப்படி வதக்கின பிறகு இந்த இருக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த முருங்கைக்காய் மிக்ஸ் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வறுத்தெடுப்போம். ஒரு 2 நிமிஷமாக இதுலேருந்து வறுத்தோன்றிருக்கிறேன். இப்போ இன்னொரு 3 நிமிஷம் நான் டோட்டலி 5 நிமிஷம் நான் இதை வந்து வறுத்திருக்கிறேன். இதை நீங்கள் கூட வறுக்க தேவையில்லைன்னு சொன்னால், கூட வறுத்தீங்கன்னு சொன்னால் காஞ்சி மாதிரி வந்துடும். மற்ற வந்து முருங்கைக்காய் இலையும் வந்து அந்த முருங்கை இலை டேஸ்ட்டும் இருக்காது. அதால் நான் 5 நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு இதை விட இன்னும் வறுத்தெடுக்கணும்னா நீங்கள் வறுத்தெடுங்கோ. இந்த இருக்குது இந்த முருங்கை இலை வறை வந்து செய்து முடிஞ்சுது.